சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் தத்துவ விளக்கம் பாடல் 06. ஆன பின் மனைவி மக்கள் அத்த வேடனைகள் மூன்றில் காணவர் வலையிற்பட்டு கை தப்பியோடுமான் போல் போனவன் வெறும் கையோடே போகாத வண்ணம் சென்று ஞான சற்குருவை கண்டு நன்றாக வணங்கினானே. ஆன பின் மனைவி மக்கள் அர்த்த ஏடனைகள் மூன்றில் வானவர் வலையில் பட்டு தப்பி ஓடும் மான் போல் போனவன் வெறுங்கையோடே போகாத வண்ணம் சென்று ஞான சற்குருவை கண்டு நன்றாக வணங்கினானே. ஞானம் பெற வேண்டும் என்ற ஞானம் வந்த பின் தன் மனைவி தன் மக்கள் தன் உலகம் என்றிருந்த தார ஏடனை புத்திர ஏடனை அர்த்த ஏடனை என்ற மூன்று ஏடனைகளை விட்டுவிட்டு வீட்டை விட்டு வெளியேறுவான். காட்டில் வேடன் விரித்த வலையினில் அகப்பட்ட மான் போல இந்த சம்சார சாகரத்தில் மூவேடனைகளில் சிக்கி கிடந்த இவன் வேடன் கையிலிருந்து தப்பி துள்ளி ஓடும் மான் போல் வெகு வேகமாக ஞானம் தேடி அனைத்தையும் துறந்து ஓடிடுவான். இப்படி வீட்டை விட்டு துறந்து போனவன் கையில் திருவோடு எடுத்து பிச்சை எடுத்து திரியும் சாமியார்களைப் போல் வீணாகி போகாத வண்ணம் பிறவி பயனால் ஒரு நல்ல குருவிடம் சென்று சேர்ந்திடுவான். அவரை ஞான சத்குரு என்று கண்டறிந்து சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினானே. அன்பே சிவம், அன்பே சிவம்.